உட்காருங்க.
ஆனா எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணே?
என்ன
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
20 20.
விளம்பரமா?
எத்தனை வாங்கியிருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
20 குட்டி.
இந்த ஒரே நிமிஷம், இந்த ஒரே நிமிஷம்.
ஏசுண்ணா விளம்பரத்துக்கு வாங்க.
நமக்கு எந்த ஊருண்ணே?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்கீங்களா? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணே?
20 குட்டி.
20 குட்டி. 20மே கிடா குட்டி தானா?
இதுவும் கூட
20மே கிடா குட்டிகள் தான். ஆனா அதாவது என்னென்ன விலைக்கு முடிஞ்சுது ஜோடி?
11,800 சொன்னாங்க.
12,800 சொன்னாங்க. சரிங்க.
முடிஞ்சது 1 11,600.
11,600. 11,600 எப்படின்னு இருக்கு ரேட்டு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான்.
கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான்.
நாங்கள் 11 எதிர்பார்த்தோம்.
ஆ,
ஆனால் 11 கூட 600 வந்துட்டு ஜோடி ஒரு குட்டி 300 ரேட்டு அதிகமாயிட்டு.
கூட 600 வந்துருச்சு. சரிங்கண்ணே. இப்போ டிரான்ஸ்போர்ட் வேற பண்ணணும்.
அதுக்கு 5 ரூபா கேட்டாங்க, 4 ரூபா பேசி முடிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்துட்டு 5 ரூபா அடி கொடுக்கணும்.
சரிங்கண்ணே. 5 ரூபா அதிகமாகிருச்சுங்கிறீங்களா?
120 கிலோமீட்டர் வருது.
ஆ,
வெளி மாவட்டம் வந்திருக்கோம் சொல்லியாச்சு.
சரிங்கண்ணே.
அப்படி சொல்லியுமே எங்கிட்ட வந்து யாச்சுண்ண.
சொல்லியுமே கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
ஆமா, நான் தான் மீள் அவசரப்படாதுன்னு சொல்லிட்டோம்ல.
உங்க சித்தப்பா வாங்கிட்டு போறாப்ல, என்ன
எல்லாமே கிடா குட்டி தானே?
எல்லாம் டோட்டல் அப்படி.
எல்லாமே டோட்டலாகவே கிடா குட்டி தான். ஆனால் இது எத்தனை மாதம் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது இருக்குண்ணே?
நம்ம இப்போ வந்துட்டு 3 மாசம் குட்டின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
ஒரு 4 மாசம் வளர்த்தா ஜோடிக்கு நமக்கு என்ன ஒரு 5 ரூபா கிடைக்கும்.
5 ரூபா கிடைக்கும். ஜோடிக்கு 5 ரூபா கிடைக்கும்.
5 ரூபா வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
சரிங்கண்ணே. நல்ல மயிலமாடி ஒரிஜினல். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஒரிஜினல் குட்டி ஒன்று ரெண்டாச்சு தான்.
அதானே. சரிங்க சரிங்கண்ணே.
போட்டு போங்க.
குட்டிகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நிறையவே வந்து வாங்கிட்டு போறாங்க. ஒரிஜினல் குட்டிகளும் இருக்கு. நல்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடியில வந்து நல்ல ஒரிஜினல் சுத்தமான குட்டிகள். அதாவது இது பார்த்தீங்கன்னா பொட்டு குட்டிகளும் இருக்கு. பொட்டு குட்டிகளே கொஞ்சம் அந்த நாட்டுக்குட்டிகளும் கலந்தே வச்சிருக்கிறாங்க. ஏன் பொட்டு குட்டிகளையும் நாட்டுக்குட்டியும் கலந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அதுல நீங்க பொட்டு குட்டி மட்டும் கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியா பார்த்து வாங்கணும். கொஞ்சம் விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி நாட்டுக்குட்டிகளையும் சேர்த்து வாங்க வேண்டாம். ஏன்னா வந்து அது இது எந்திக்கிற அளவுக்கு அந்த குட்டி எந்திக்காது. இது வந்து நம்மளோட ஒரு சின்ன அனுபவம். அதாவது மக்களுக்கு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமே கொஞ்சம் நல்லா பெட்டரா ஒரு நல்லா இருக்கும். குட்டிகள்லாம் மற்ற அதாவது பொட்டு குட்டிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாட்டு குட்டிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அந்த வித்தியாசம் பார்த்து வாங்குற நண்பர்கள் வந்து கண்டிப்பான முறையில குட்டி வளர்ப்புல நிச்சயமா ஜெயிச்சிடலாம். அதுதான் உண்மை. பாருங்க, குட்டிகளை வாங்கும் போது வந்து நம்ம ஒரு தெளிவா வாங்கிட்டோம்னாலே உண்மையா ஒரு நல்லா சந்தையில வந்து இதெல்லாம் விற்பனை ஆயிட்டு இருக்கு. பாருங்க, இதெல்லாம் வந்து தாயாடுகளும் இருக்கு, கன்னியாடுகளும் மொத்தமா வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. தாயாடுகள் கன்னியாடுகள் எல்லாமே மொத்தமா சேர்த்து தான் கொண்டு வந்துருக்காங்க. ஆடுகளோட சேர்த்து இருக்கு. குட்டிகள் ஆடுகள் எல்லாமே மொத்தமா கலந்துட்டு இருக்கு.
ஒரு சில ஆடுகள் குட்டிகள் பார்த்து வாங்கும்போது நம்ம தான் வந்து கண்டிப்பான முறையில கவனமா வாங்கணும்.
இப்ப கலர் குட்டி
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து குட்டிகள் வந்து வச்சிருக்கிறது வந்து சந்தையில வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து எல்லா குட்டிகளுமே கொண்டு வருவாங்க, எல்லா குட்டிகளும் விற்பனையும் ஆகும், எல்லாமே கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து நமக்கு பிடிச்சதை நம்ம மனசுக்கு பிடிச்சதை மட்டும் தேர்வு செஞ்சு பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு 60 குட்டிக்காண்டு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ தான் சந்தை வந்து இன்னைக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் ஸ்லோவா தான் இந்த மாதிரி இருக்கு. குட்டிகள் எல்லாம் மெதுவாக தான் விற்பனையும் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த தம்பி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காப்புல பாருங்க. எல்லாமே நல்ல கொடியாடுகளும் இருக்கு, கன்னியாடுகளும் இருக்கு. வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்னியாடுகள் வந்து குட்டிகள் வருது. கன்னியாடு குட்டிகள் சரி, இந்த மயிலம்பாடி குட்டிகள்லாம் சரி கொஞ்சம் வருது. அதாவது சந்தைக்கு இந்த கன்னியாடுகளை வந்து வாங்கிட்டு போற நண்பர்கள் வந்து உண்மையாவே வாங்குறாங்க. எப்படிப்பட்டவங்க வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ராமநாதபுரத்துல இருந்து சிவகங்கை மக்கள்லாம் வந்து ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னியாடு ரொம்ப விரும்பப்பட்டு கேட்காங்க. இங்க கன்னியாடுல ஸ்பெஷலா அதாவது நாட்டாடு 3 கன்னியாடு குட்டி போட்டிருக்கு. நாட்டாடு போட்ட 3 கன்னியாடு குட்டி மூணுமே நல்லா சூப்பரா நல்ல ஒரு தெளிவா இருக்கு. பாருங்க, நல்ல ஒரு அம்சமா குட்டிகளை வளர்த்துருக்கு. இதுதான் பெரிய விஷயம். ஆனா இந்த சின்ன குட்டி என்ன விலை சொல்றீங்க?
இல்லை வாங்கியிருக்கேனே.
வாங்கியிருக்கேன். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஒரு குட்டி 1500, ஒரு குட்டி 900 ரூபா.
இது 1500, இது 900மா?
ஆமாண்ணே.
என்ன வித்தியாசம்னா ரெண்டுக்கும்?
என்னண்ணே
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணே?
ரெண்டு வித்தியாசம். இது ரெண்டு நாட்டாட்டு குட்டி தான்,
ரெண்டு நாட்டாட்டு குட்டி தான். இப்போ ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டி தான்.
ரெண்டு பொட்டை குட்டி. சரிங்க. என்ன விலை முதல் சொன்னாங்க?
முதல் இது 2500 சொன்னாங்க.
2500 ரூபா சொன்னாங்க. இப்போ பால் கொடுத்து வளர்க்கணும் நானு.
ஆமாம்,
சரிங்கண்ணே. ஆனா இந்த குட்டி விலை கூட வாங்கியிருக்கேன், இது கொஞ்சம் கம்மியா வாங்கியிருக்கேன்.
இது 1500 சொன்னாங்க, 900 ரூபாய்க்கு வாங்கி.
என்ன காரணம்னு? 900 வாங்கியாச்சு. கம்மி பண்ணியிருக்கேன் நல்லா. இது கொஞ்சம் கம்மி பண்ண விட்டுட்டீங்க, அதான் காரணம். சரிங்கண்ணே, சூப்பர். எவ்வளவு நாள் பால் கொடுத்தா லாபம் கிடைக்கும் நமக்கு?
பால் கொடுத்த லெவலில் சொந்த மாடு 10 மாடு இருக்கு.
ஓ, அதுக்காக வாங்கிட்டு போறீங்க.
அதுக்காகத்தான் இது ஒரு மாட்டு பால் இருக்கு.
ஒரு மாட்டு பால் இந்த ரெண்டு குட்டிக்கு போதும்.
ஆமாம், வீட்லேயும் 10 குட்டி கிடக்கு.
10 குட்டி கிடைக்கும். சூப்பர், நல்ல ஐடியாண்ணே, தெளிவான ஐடியா. இப்படிதான் இருக்கணும். விவசாயினா விவசாயத்துக்கு மதிப்பு கூட்டிடணும். என்னண்ணே, ரொம்ப நன்றி. அதாவது விவசாயினா விவசாயிக்கு மதிப்பு கூட்டி வந்து வளர்த்தோம்னா லாபம் கிடைக்கும். அதை அந்த அண்ணன் வந்து தெளிவா கவனிச்சு வாங்கியிருக்காப்புல. இந்த குட்டியெல்லாம் பாருங்க, நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி. அந்த குட்டிகள் பார்த்தாலே நல்ல வித்தியாசம் தெரியும். சூப்பரான குட்டி, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. தெளிவான குட்டிகள். சென்னையாடுகளோட உள்ள குட்டிகளும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து 8000 ரூபாய் சொன்னாங்க, குறைச்சு கொடுக்கன்றாங்க. குட்டிகள்லாம் அவ்வளோ ஒரு ஒரிஜினல், அவ்வளோ சூப்பர், நல்ல ஒரு தெளிவு. வாங்கினா போதும், ஒரு 3 மாசம் தாங்க அவ்வளோ சூப்பரா வளரும். குட்டியை பாருங்க, லட்டு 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 மாதிரி இருக்கு எல்லாமே. அவ்வளவு சூப்பரா, அவ்வளவு தெளிவு, எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்காங்க. கண் கொள்ளாத காட்சியா இருக்கு பார்க்கவே. குட்டியை பார்க்கவே கண் கொள்ளாத காட்சியா இருக்கு. அவ்வளவு கூட சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு தெளிவியா, சூப்பர்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடுனா எல்லாமே புருவை ஆடு. இது வந்து எப்படின்னா வரத்தாடுன்னு சொல்றாங்க நம்ம ஊர்ல. வரத்தாடுன்னா என்னய்யா அப்படின்னு கேட்டோம்னா, இதெல்லாம் வந்து குட்டி ஈண்டு மொத்தமா வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாத்தி கொண்டு வந்து விற்பாங்க. அதை வந்து மொத்தமா ஒரு கை ஆடு வாங்கி விற்பாங்க. அதை விற்பனை பண்ண கொண்டு வந்துடுறாங்க சந்தைக்கு. இந்த ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வளர்ப்புக்கும் வாங்கிட்டு போறாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா மொத்த வியாபாரமா வந்து ஒரு ஆட்டுக்கு இந்த மொத்தம் 100 ஆடை வாங்கி கொண்டு வளர்த்தா ஒரு ஆட்டுக்கு 15,000 ரூபாய் மேனி. அந்த மாதிரி ஆட்களை பார்த்து இந்த ஆடுகளை கொண்டு விட்டுருந்தாங்க. அதுவும் லாபம்னு சொல்றாங்க. நமக்கு அந்த இது சரியா இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சோன்னா நம்மளும் மக்களுக்கு கண்டிப்பான முறையில ஒரு ஷார்ட்ஸ் மூலியமா நம்ம கண்டிப்பா இதை வந்து மக்களுக்கு கண்டிப்பா தெரியப்படுத்தணும். அதாவது வெளியூர்ல இருந்து இருக்கிறவங்க இந்த முறையில தான் சக்சஸா வந்து ஆடு வளர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இன்னும் டீட்டெயிலா அதை கேதர் பண்ணிட்டு இருக்கிறோம். கேதர் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில மக்களுக்கு சொல்ல விரும்பிட்டு இருக்கோம். பாருங்க, அதாவது ஒரு சில குட்டிகள்லாம் வந்து கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கே தெரியும் சந்தையில இந்த குட்டி என்ன இவ்வளவு ஒரு அழகா இருக்கு, இவ்வளவு சூப்பரா இருக்கு, நல்லா வளர வேண்டிய குட்டியா இருக்கு அப்படின்னு. இந்த கன்னியார்லாம் அப்படிதான் இருக்கு. நல்ல ஒரு ரெட்டை குறுக்கு, நல்ல ஒரு தெளிவு, சூப்பர் தான். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மயிலம்பாடி கிடா குட்டி. இது கேரளா. கேரளா இதெல்லாம் கொடியாடு தான். கொடியாடுகள் எல்லாமே மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. வரத்து வந்திருக்கு. வந்த ஆடுகளோட சேர்த்து மொத்தமா விற்பனையும் பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க. தெளிவு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் வந்து இந்த இடம்லாம் நிக்க முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். ஆனாலும் இன்னைக்கும் கூட்டம் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளாடு கொண்டு வந்ததுல கூட்டம் நல்ல கூட்டம். செம்பரி ஆடுகள்ல வந்து இன்னைக்கு கூட்டம் கம்மி, வெள்ளாட்டுல வந்து இன்னைக்கு கூட்டம் அதிகம். ஏன்னா வெள்ளாடோட விற்பனை வந்து இன்னைக்கு கடுமையா நடந்துட்டு இருக்கு. இதான் உண்மை. ரெண்டு பொம்மை மாதிரி இருக்கு. கிடாய் குட்டிகள் எல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு. ரெண்டுமே நல்ல ஒரு தெளிவுங்க. சுத்த கருப்பு வருங்க. இல்ல சுத்த கருப்பு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆடு வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுத்த கருப்பு வந்து வளர்க்கறது வந்து பெரிய கண்டிப்பான முறையில ஜெயிப்பு இருக்கு. அதாவது சுத்த கருப்பு வாங்கிட்டோம்னா வந்து நிச்சயமான வெற்றி இருக்கு.
வாங்க.
சந்தை வந்து வெறிச்சோடி காணப்படுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சைடு கூட்டத்தை பாருங்க. வெள்ளாடுகள் வந்து இன்னைக்கு வந்து செம்பரி ஆடுகள் வந்து குட்டி கொண்டு வராங்க. ஆனா வெள்ளாடுகள் வந்து குட்டி வரத்து நிறைய அதிகம். வெள்ளிக்கிழமை சந்தை வந்து பாத்தீங்கன்னா செம்பரி வாங்குறதுக்கே வரும். இன்னைக்கு வெள்ளாடு வந்து நிறையவே இருக்கு. ரெண்டும் பொட்டு குட்டி. தம்பி என்ன ரேட் சொல்றீங்க?
10 ரூபா.
10 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
கொடுத்தா கொடுக்கலாம், நீங்க வளர்த்தனாலும் கொடுக்கலாம்.
இல்ல எவ்வளவுன்னா நீங்க கொடுப்பீங்க, விடுவீங்க?
10 ரூபா 10 ரூபா.
அது குறைஞ்சு கிடையாது. 10,000 குறைஞ்சு. ரெண்டு கிடா குட்டி தானா?
ஆமாங்க.
ரெண்டுமே கிடா குட்டி தான். சூப்பர்யா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
தென்காசி.
தென்காசி. சரி தம்பி. தம்பி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து சொல்லியிருக்காப்புல. ரெண்டு மரங்க மயிலம்பாடி குட்டி அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவா இருக்கு குட்டி. நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு சூப்பர் முகலட்சணம். என்ன ரெண்டு என்ன என்ன விலை சொல்றீங்க? அதாவது ரெண்டு குட்டியும் சேர்த்து ஒரு குட்டி 2500 சொல்றீங்க. என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க?
4 ரூபா கொடுத்துருவோம்.
4 ரூபா கொடுப்பீங்களா? சரி.
பாருங்க, அதாவது வாங்கியிருக்காங்களாம், அவங்க வந்து ஒரு விற்பனையாளர் மாதிரி நம்மகிட்ட வந்து பேசுறாங்க.
கொண்டு போ. அடி வத்தலைக்கு அடி.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தாயாடுகள். அதாவது தாயாடுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இதெல்லாம் இந்த பல்ச்சந்த ஆடுகள் அந்த மாதிரி ஒரு பெருவட்டான ஆடா இருக்கு. எல்லாம் ரெட்டை குறுக்கும் நல்ல ஒரு மடுகட்டும் நல்ல ஒரு சைஸுமா இருக்கு. இந்த ஆடுகள்லாம் வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா வாங்கலாம். வளர்ப்புக்கு வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். வளர்க்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இதையும் வளர்த்து உண்டாக்குற அனுபவம் வந்து மக்களுக்கு நிறைய இருக்குங்க, உண்மைதான். அதாவது அந்த லாஸ்ட்ல உள்ள ஆடெல்லாம் பாருங்க, ஒரு 4-5 ஆடு பாத்தீங்கன்னா நம்பர் 1 ஆடு டாப் குவாலிட்டியாவே இருக்கு. இதான் மொத்தமும் ஒட்டுக்கு சேர்த்து வாங்கி நம்ம கொண்டு கொடுக்கும் போது வந்து உண்மையிலேயே லாபம் கிடைக்கும். இதான் நிஜம். ஆடுகள் வளர்ப்பு வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டோம்னா சாத்தியம்தான். அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வளர்த்து காட்டணும். எப்படி வளர்த்து காட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தையில வந்து ஆடு வாங்குறவங்க வந்து கவனம். அதாவது ஒரு குட்டி இந்த விலை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி பார்த்து வாங்கணும். மொத்தம் வந்து ஆனா மொத்தம் எத்தனை குட்டின்னு இருக்கு ஆடு? எத்தனை இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க போதும். என்னென்ன எல்லாமே என்ன தெளிவா இருக்கு. அதாவது வந்து அது சொல்ல விருப்பப்படல. சரி, நம்மளும் வந்து அதை அவங்க கிட்ட வந்து எதுவும் நம்ம வந்து கேட்டு கசடாட போறது இல்லை. ஏன்னா வந்து ஒரு சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களாலதான் வந்து சந்தையில ரேட்டு கூடிடுச்சு அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து வேற எதுவும் செய்ய போறது இல்லை. அவங்க விலை சொல்ல போறாங்க, அவங்க சொல்ற விலையை தான் நம்ம அப்படியே சொல்ல போறோம். அதுவும் லைவ் வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி போட முடியாது. இந்த பட்டியல இருந்துலாம் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சண்டையே போட்டுட்டாங்க. குட்டிகள் வந்து நீங்க ஒரு விலை சொல்றீங்க, நாங்க ஒரு விலை சொல்றதை வந்து மக்கள்கிட்ட வாங்க முடியல, வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் வந்து ஒரு சிலவங்களோட மனப்பான்மை. நம்ம வந்து யாரையும் ஏமாத்துற நோக்கத்துல நம்ம வந்து வீடியோ போடல. அதாவது குட்டிகள் வளர்க்குறாங்க, விற்பனை பண்றாங்க, அதோட சரி. அவங்க வந்து குட்டிகளை வந்து ஒரு சில குட்டிகளை கொண்டு வராங்க. இதான் பாருங்க, எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் தான். இன்னைக்கு வந்து சந்தையில வந்து மயிலம்பாடி குட்டிகளும் சரி, எட்டயபுரம் பொட்டு குட்டிகளும் சரி, குட்டிகளோட சரி, ஆடுகளும் குட்டிகளும் சேர்த்து பாத்தீங்கன்னா வரத்து வந்து நல்லா அதிகமாவே இருக்கு. வர்ற மக்கள் வந்து ஒரு படி மேல வந்து உறுதியான இதுல வாங்கிட்டு போறாங்க. இதான் நிஜம். அதாவது நல்ல ஆடுகளுக்கு நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி குட்டிகள் வந்து வாங்கிட்டு போறாங்க. அது வாங்குறதுல வந்து ஒரு ஜெயிப்பு இருக்கு. இதான் உண்மையான ஒரு விஷயம். அதாவது சந்தை நிலவரத்தை பாருங்க, மக்களோட வரத்து. நல்ல ஒரு கன்னி கிடா, கிடாய பார்த்தாலே அவ்வளவு ஒரு லட்சணமா இருக்கு. என்ன விலைண்ணே வாங்கினது?
வாங்குனது 18,000 ரூபாய்.
18,000 ரூபாய். என்ன மதிப்புன்னு இருக்கும்?
இதுக்கு கிலோ
20 கிலோ 25 கிலோ வரும். கோயிலுக்கான ஃபங்க்ஷனுக்கா? கோயிலுக்குன்னா நம்பர் 1 கடை அம்சம். நல்ல ஒரு அழகு. எந்த ஊரை கொண்டு போறீங்க? சரிங்க சரிங்கண்ணே. ரெண்டு கடையும் சேர்ந்து போகுது. இது நல்ல ஒரு முகலட்சணம், சூப்பர். எந்திக்கும் போது பாருங்க எவ்வளவு ஜெய்ஜாண்டிக்கா எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. இது 20,000 ரூபா, இது 18,000 ரூபா. ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை, அந்த மாதிரி இருக்கு.